குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மீனராசி அன்பர்களே, இது வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. த மிதுன ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்வை பண்ணுறதுனால, எட்டாம் இடத்தை பார்வை பண்ணுறதுனால உங்களுக்கு இதுவரையிலும் நீங்கள் தொலைத்த பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கோர்ட்டு வம்பு வழக்கு க பிரச்சனைகள் வந்து இருந்து வந்த பிரச்சனை இப்போ தீரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் சம்மந்தப்பட்ட பயம் வந்து உங்களுக்கு இருந்து வந்தால் இப்போ வந்து ஆயில் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள், அதாவது உங்களுக்கு ஆயில் சம்மந்தப்பட்ட பயம் நீங்கி உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வு தீர்வுக்கு இந்த காலகட்டங்களில் வந்துடும். அதே மாதிரி பத்தாம் இடத்தை வந்து குரு பார்வை பண்ணுறதுனால நீங்கள் இது வரைக்கும் உங்கள் வேலையில் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டங்களாக இது இருக்கும். இது வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்த நீங்கள் இப்போ அந்த ப்ரொமோஷனுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்வை பண்ணுறதுனால பட்டம் பதவிகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் வந்து கவனம் செலுத்தி முதலீடு பண்ணலாம். வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் இருந்தவங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்றதுக்கான வீசா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீண் விரயங்களை தவிர்த்துட்டு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல குரு பயிற்சியாகவே இருக்குது. அதனால் மீனராசி அன்பர்கள் ராசிக்கு அதிபதியே குருங்கிறனால நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது வந்து குரு பகவான் வந் குரு பகவானை நம்ம நெருங்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கும். குருனால நன்மை நடக்கும், குரு பகவானால நன்மைகள் நடக்கும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானை வந்து வழிபடுறதும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வர்றதும் ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். நன்றி.